அலுவலகத்தில் வேலை பார்க்கும் மகள் நள்ளிரவு தூங்காமல் சோபாவில் அமர்ந்திருப்பதை அப்பா கவனித்தார். அறையில் வந்து ஏன் தூங்கவில்லை என்றார். மனசு சரியில்லை என்றாள் மகள். உனக்கு அன்பான குடும்பம் இருக்கும்போது மனசு ஏன் சரியில்லை என்றார் அப்பா. இது அலுவலகத்தில் நடந்த விஷயம் என்றாள் மகள். என்னவென்று சொல், நானும் தெரிந்து கொள்கிறேன் என்றார் அப்பா. மகள் சொல்ல ஆரம்பித்தாள். என் அலுவலகத்தை கூட்டி பெருக்கி துடைத்து சுத்தம் செய்யும் பெண் ஒருத்திக்கு இப்போதுதான் கல்யாணமாகி குழந்தை பிறந்து ஒரு வருடம் ஆகியிருக்கிறது. அவளிடம் நட்புடனும் உரிமையுடனும் பழகுவேன். தன் குழந்தையின் முதலாம் பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாட அவள் ஆசைப்பட்டாள். அதற்காக அலுவலகத்தில் ஒரு சில ஊழியர்களிடம் பண உதவி கேட்டாள். அவர்கள் மறுத்து விட்டார்கள். நான் அதை கேள்விப்பட்டு அவள் கேட்காமலேயே முன்வந்து பணம் கொடுத்தேன். அதை வாங்கிக் கொண்டு எனக்கு திரும்ப திரும்ப நன்றி சொன்னாள். அதன் பிறகு பிறந்த நாள் நெருங்க நெருங்க அவள் நடவடிக்கையில் ஒரு மாற்றம் தெரிந்தது. என்னுடன் பேசுவதை குறைத்துக் கொண்டாள். பிறந்த நாளுக்கு கூட என்னை பெயருக்கு அழைத்தாலே தவிர மனமாற அழைக்கவில்லை. ஆனால் அவளுக்கு பணம் கொடுக்க மறுத்தவர்களை எல்லாம் திரும்ப திரும்ப அன்போடு அழைத்தாள். என்னை வேண்டுமென்றே ஒதுக்கியதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. நான் அவளிடம் பிறந்த நாள் அன்று எனக்கு வேறு வேலை இருக்கிறது, வர முடியாது என்று சொல்லி பார்த்தேன். அவள் உடனே சரிங்க மேடம், உங்க இஷ்டம் என்று சொல்லிவிட்டாள். விழாவுக்கு வர சொல்லி என்னை வற்புறுத்துவாள் என்று எதிர்பார்த்தேன். பிறந்த நாள் முடிந்து விட்டதா, நீ போகவில்லையா என்று கேட்டார் அப்பா. நேற்று பிறந்த நாளுக்கு போகவில்லை. அந்த குழந்தைக்காக இந்த பொம்மையெல்லாம் வாங்கி வைத்தேன். அவள் அழைக்காத அலட்சியமும் ஒரு குழந்தைக்கு பொம்மை வாங்கி வைத்து கொடுக்க முடியாத குற்ற உணர்ச்சியும் என்னை துன்புறுத்துகிறது அப்பா. என்னால் தூங்கவே முடியவில்லை என்றாள் மகள். அப்பா உடனே, நீ அவளுக்கு பண உதவி செய்த பிறகு அப்பெண்ணை பொதுவில் அனைவர் முன்னாலும் எதற்காகவாவது உரிமையுடன் கிண்டல் செய்தாயா என்று கேட்டார். நினைவில்லை அப்பா. யோசித்துவை, நிச்சயம் அப்படி ஒன்று நடந்திருக்கும். அப்பா உனக்கு ஆரஞ்சு ஜூஸ் போட்டு எடுத்து வருகிறேன். அப்பா வந்ததும் மகள் ஆர்வத்துடன் சொன்னாள். ஆமாம் அப்பா, நான் பண உதவி செய்த ஒரு வாரத்தில் அவள் ஒரு மஞ்சள் கலர் புடவை அணிந்து வந்திருந்தாள். அது அவள் கணவன் அன்போடு எடுத்து கொடுத்ததாம். நான் அதை பார்த்தவுடனே, என்னப்பா மஞ்சள் கலர் ஜிங்குச்சான், இதையெல்லாம் கட்டினா கூலிங் கிளாஸ் போட்டு தான் பார்க்கணும் போல, கண்ணு கூசுது என்றேன். அதற்கு சுற்றி இருந்த அனைவரும் சிரித்தார்கள். ஆனால் அவளும் சிரித்தாளே. நீ அவள் குழந்தையின் பிறந்த நாளுக்கு உதவி செய்துவிட்டு அவளை அவமானப்படுத்தினால் பதிலுக்கு உன்னிடம் எப்படி அவள் கோபத்தை இயலாமையை காட்ட முடியும்? வேறு வழியில்லை, சிரித்துதானே ஆக வேண்டும். நான் சொல்வது மாதிரி செய் என்று அப்பா ஒரு யோசனை சொன்னார். அதன்படி மறுநாள் காலை ஒரு மணி நேரம் முன்பாகவே மகள் கிளம்பி அந்த பெண் வீட்டிற்கு சென்றாள். தொட்டிலில் கிடந்த மகனை தூக்கி கொஞ்சி, பிறந்த நாளுக்கு வர முடியலடா கண்ணா, இந்தா ஆண்டி உனக்கு பொம்மை வாங்கி இருக்கேன் பாரு என்று பொம்மையை அருகில் வைத்தாள்.
அதன் பின் அந்த பெண்ணை பார்த்து, நேத்து எங்க குடும்ப வாட்ஸ்அப் குரூப்ல என் சொந்தக்காரன் பையன் ஒருத்தன் என் 10ஆம் வகுப்பு மார்க் குறைவானது என்று பொதுவில் சொல்லி கிண்டல் செய்தான். அவன் அதை ஜாலிக்காக செய்தாலும் பொதுவில் அப்படி கிண்டல் செய்ததை என்னால் தாங்க முடியவில்லை. அப்போதுதான் நான் உன்னை மஞ்ச கலர் சிங்குச்சான் என்று கிண்டல் செய்த போது உன் மனம் என்ன பாடுபட்டிருக்கும் என்பதை உணர முடிந்தது. என்னை மன்னித்துக் கொள் என்றாள். வேலை செய்யும் பெண் கண்ணீர் மல்க இவள் கைகளை பிடித்துக் கொண்டாள். அங்கிருந்து பைக்கை எடுத்துக்கொண்டு அலுவலகத்தை நோக்கி வரும்போது, ஒரு மனிதனுக்கு நீ கோடி ரூபாய் கொடுத்தால் கூட அவன் தன்மானத்தில் கை வைத்து விட்டால் அவன் உன்னை எதிர்க்கவே செய்வான் என்று அப்பா சொன்ன வாசகம் நினைவுக்கு வந்தது. புரிதலுடன் சிரித்துக் கொண்டாள். ஒரு இளம் பெண் தன் தந்தையிடம் சென்று, அப்பா, எனக்கு ஒரு மதிப்பு மிக்க வாழ்க்கை பாடத்தை சொல்லிக் கொடுங்கள். ஒரு இளம் பெண்ணாக நான் என்னை நன்கு புரிந்து கொண்டு என் வாழ்க்கையில் வரும் சவால்களை சமாளிக்க கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். தந்தை ஒரு கணம் யோசித்தார். பின்னர் தனது தொண்டையை செருமிவிட்டு, ஒரு சோகமான இளவரசியை பற்றிய கதையை சொல்கிறேன். கதையை கவனமாக கேளு. மாயா என்ற அழகான இளம் வயது இளவரசி ஒருவள் இருந்தாள். அவள் மிக அழகாகவும் பிரகாசமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தாள். அவளுடைய அன்பும் பிரகாசமான அழகும் அவளை சுற்றியுள்ள அனைத்தையும் பிரகாசமாக்கியது. 21 வயதில் இளவரசி மாயா தொலைதூர ராஜ்யத்தை சேர்ந்த ஒரு பணக்கார இளவரசனை மணந்தாள். ஆனால் திருமணத்திற்கு பிறகு அவள் நினைத்த இனிமையான வாழ்க்கை அவளுக்கு அமையவில்லை. ஏனென்றால் அவளுடைய கணவர் அடிக்கடி அவளை அடித்து துன்புறுத்துவதும் வன்முறையில் ஈடுபடுவதுமாக இருந்தார். தினமும் கொடுமைகளை அனுபவித்தாள். அவள் மிகவும் தனிமையை உணர்ந்தாள். மற்றவர்களால் நேசிக்கப்படவில்லை. அனைவராலும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டாள். ஒரு நாள் மாயா தனது தந்தையிடம் சென்று, அப்பா, என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்க, நான் இனிமேல் இந்த திருமண வாழ்க்கையில் இருக்க மாட்டேன் என தனது துயரங்களை விவரித்தாள். இருப்பினும் அவரது தந்தை அதற்கு சம்மதிக்கவில்லை. திருமணமான பெண் கணவரை வேண்டாம் என்று விட்டுவிட்டு வருவது நம் சமுதாயத்திற்கே அவமானம். என்னால் வீட்டிற்கு உன்னை அழைத்து செல்ல முடியாது என்று கூறிவிட்டார். மாயா கண்ணீருடன் தனது தாயிடம் சென்று, அம்மா, என் திருமண வாழ்க்கையை இனி என்னால் சமாளிக்க முடியாது, தயவு செய்து என்னை வீட்டிற்கு வரவிடுங்கள் என்றாள். அம்மாவும் அதற்கு சம்மதிக்கவில்லை. திருமண வாழ்க்கை என்றால் நல்லது கெட்டது இருக்கத்தான் செய்யும், கவலைப்படாதே, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிவிடுவார் என்றார். மாயா மிகுந்த வேதனையுடன் தனது நண்பர்களிடம் சென்று உதவி கேட்டாள். என் கணவர் என்னை எப்போதும் அடிக்கிறார், நான் அவரை விட்டுவிட்டு வீட்டிற்கு வர விரும்புகிறேன், என்னை காப்பாற்றுங்கள் என்று அழுதாள். அவளுடைய நண்பர்கள் அவளை ஆறுதல் படுத்தி அறிவுரை கூறினர். திருமண வாழ்க்கை எளிதானது அல்ல, இன்ப துன்பங்கள் இருக்கத்தான் செய்யும், ஆனால் போக போக அனைத்தும் சரியாகிவிடும், உன் கணவருடனே இரு என்று அறிவுரை கூறினர். மாயா சோகமாகவும் மன உளைச்சலுடனும் விரக்தியுடனும் இருந்தாள். கணவனை விட்டு விலகுவதற்கான அவளது முடிவை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது அவளுக்கு வேதனை அளித்தது. எப்படியாவது இங்கிருந்து வீட்டிற்கு சென்றுவிட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் இறைவனை வேண்டினாள். சில மாதங்களுக்கு பிறகு மாயா இறுதியாக தனது திருமண வாழ்க்கையை விட்டுவிட்டு தனது பெற்றோரிடம் வீடு திரும்பினார். அதுவே எனது கதையின் முடிவு என்று கூறினார். கதையை கேட்டதும் அந்த இளம் பெண் ஆர்வத்துடன், கதை அவ்வளவுதானா? இதில் என்ன வாழ்க்கை பாடம் இருக்கிறது என்று கேட்டாள். தந்தை ஒரு கணம் நின்று பின்னர் பெருமூச்சு விட்டு, ஆம், மாயா இறுதியாக வீட்டிற்கு திரும்பி வந்தாள். ஆனால் அவரது கணவர் கத்தியால் குத்தி கொலை செய்ததால் அவள் சவப்பெட்டிக்குள் இருந்தாள். அவள் இறந்த உடல்தான் வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. அதே நேரத்தில் தந்தை தனது மகளின் காதருகே மென்மையாக அவளிடம் சொன்னார், கவனமாக கேளு மகளே, உன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தவும் எதிர்காலத்தில் சிறந்த முடிவுகளை எடுக்க உதவும் இந்த மதிப்புமிக்க வாழ்க்கை பாடத்தை நான் உனக்கு கற்பிக்க விரும்புகிறேன். சவப்பெட்டியில் வீட்டிற்கு வருவதை விட தோல்வியடைந்த திருமணத்திலிருந்து வீடு திரும்புவது நல்லது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திருமண வாழ்க்கையில் மனைவி இறந்தால் உடனடியாக கணவருக்கு இன்னொரு திருமணம் செய்ய பெண் கிடைத்துவிடும். ஆனால் பெண்ணை இழந்த பெற்றோருக்கு தன் மகளை போன்ற மற்றொரு மகள் கிடைக்க மாட்டாள். கொடுமைகளை தினம் தினம் அனுபவிக்கும் திருமண வாழ்க்கையை விட பிரிந்து வாழும் தனிமையான வாழ்க்கையே மேல். ஒரு பெண்ணானவள் எப்போது விட்டு கொடுக்க வேண்டும், எப்போது விட்டு விலக வேண்டும் என்று தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்று தன் மகளிடம் கூறினார். இன்று எத்தனை பேர் திருமண வாழ்க்கையில் நிம்மதி இழந்து தவிக்கிறார்கள். எத்தனை பேர் கணவன்களால் மனைவியும் மனைவியால் கணவனும் நிம்மதியற்ற வாழ்க்கை வாழுகிறார்கள். 12 வருடங்களுக்கு முன்னால் இன்ஜினியரிங் முடித்துவிட்டு பணிக்காக சென்னைக்கு வந்தேன். எனக்கு வேலை கிடைத்த புதிதில் நான் வாங்கிய முதல் மாத சம்பளம் 8000 ரூபாய். அதுவும் அந்த மாதத்தின் 7ஆம் தேதி தான் போடப்படும். அப்படி முதல் மாத சம்பளம் பேங்கில் போடப்பட்டதும் தலைகால் புரியவில்லை. வீட்டிற்கு போன் செய்தேன். அப்பா தான் எடுத்தார். அவரிடம் நான் அதிகமாக பேசுவதில்லை. மெல்லியதாக குசலம் மட்டும் விசாரித்துவிட்டு, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா? அப்பா பதில் சொல்லவில்லை. அம்மாட்ட பேசு என்றவாறே போனை அம்மாவிடம் தந்து விட்டார். நானும் அம்மாவிடம், பாத்தியா நான் என்னமாச்சும் வேணுமான்னு அப்பாட்ட கேட்க பதில் சொல்லல இவரெல்லாம் என்று துவங்கி அப்பாவை சிறிது வசைப்பாடிவிட்டு மற்ற கதைகளை, அந்த கதைகளை 78 முறை அம்மாவிடமே சொல்லி இருந்தாலும் 79வது முறையும் முதல் தடவை போல கேட்டாள் அம்மா. பேசிவிட்டு போனை வைத்து விட்டேன். ஓரிரு நாட்கள் கழித்து என் வங்கி கணக்கை எதேச்சையாக பார்த்தேன். அந்த அக்கவுண்ட் என் கல்லூரி காலத்திலிருந்து நான் பயன்படுத்துவது. என் அப்பா என் செலவுக்காக என்று அதில் தான் பணம் போடுவார். பணியில் சேர்ந்த தகவலும் சம்பள விவகாரங்களும் அப்பாவிற்கு தெரியும். ஆனால் இனி மாத செலவுக்காக அதில் பணம் போட மாட்டார் என நினைத்திருந்தேன். அதோடு இனி அப்பா காசு நமக்கு எதுக்கு என்ற ஆணவமும் என் தலையில் ஏறிக்கொண்டதால் அந்த வங்கி கணக்கை பார்க்கவில்லை. முதல் மாத சம்பளம் வாங்கி அது தீரும் நிலை வந்து பழைய அக்கவுண்டில் ஏதாவது இருக்கிறதா என்று அக்கவுண்டை பார்த்தால் அதில் வழக்கம் போல அந்த மாதமும் 30ஆம் தேதியே 5000 ரூபாய் போட்டிருந்தார். அதற்கடுத்த மாதங்களிலும் இதுவே தொடர்ந்தது. அது மட்டுமின்றி அந்த வருடமும் வழக்கம் போலவே தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் என் பிறந்த நாளுக்கும் நான் வீட்டிற்கு வரும் முன்னமே துணிமணிகள் எடுத்து வைக்கப்பட்டிருந்தது. கையில் கொஞ்சம் காசு வந்தவுடன் நான் தான் மாறியிருந்தேன். அப்பா மாறவே இல்லை. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. அம்மா பார்க்க அழகாக இருப்பார். வீடும் அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆனால் அந்த வீட்டின் அஸ்திவாரம் அப்பா.
அதன் பலன் வெளியே தெரியாது, ஆனால் உறுதியாக இருக்கும். நான் போகும் பாதையெல்லாம் என் தந்தை போட்டு வைத்தது. என்னை சேரும் செல்வம் எல்லாம் அவர் பார்த்து விதைத்தது. கையில் கொஞ்சம் காசு வந்தவுடன் நான் தான் மாறியிருந்தேன். அப்பா மாறவே இல்லை. இதுபோல் ஆயிரம் அப்பாக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.